ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ராஜராஜ சோழனின் மனைவி பஞ்சவன் மாதேவியின் பள்ளிப்படை கோவிலில் பாதாள அறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. படையெடுப்புகளின் போது விக்கிரகங்கள் மட்டுமின்றி விலை உயர்ந்த பொருட்களை மறைத்து வைப்பதற்காகவே இந்த பாதாள அறை உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அந்த பாதாள அறையில் இருந்தது என்ன என்று பார்க்கலாம் இந்த காணொலியில். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வரத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மங்களநாயகி சமேத ராமலிங்க சுவாமி கோவில் உள்ளது. இங்கு ராஜராஜ சோழனின் ஐந்தாவது மனைவியான பஞ்சவன் மாதேவியின் பள்ளிப்படை கோவில் என கூறப்படுகிறது. பஞ்சவன் மாதேவி தனது கணவரான ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் மீது மிகுந்த பாசம் கொண்டு தனது சொந்த மகனாக வளர்த்து வந்ததாக வரலாறு உள்ளது. பஞ்சவன் மாதேவி எங்கு தனக்கு குழந்தைகள் பிறந்தால் ஆட்சி பீடத்திற்கு போட்டிக்கு வந்துவிடும் என்பதற்காக தனக்கு குழந்தை பிறக்கக்கூடாது என மூலிகை மருந்தை குடித்து தன்னை மலடாக்கிக் கொண்டார். இந்த தியாகத்தை செய்த பஞ்சவன் மாதேவியின் நினைவாக மங்களநாயகி சமேத ராமலிங்க சுவாமி கோவிலை அமைத்தார் ராஜேந்திர சோழன். சிதிலமடைந்து காணப்பட்ட இந்த கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைப்பு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில்தான் கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் புதிய கருங்கல் தளம் அமைப்பதற்காக பள்ளம் தோண்டப்பட்ட போது பாதாள அறை இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் அந்த பாதாள அறையை பார்வையிட்டனர். அந்த அறை முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த தொல்லியல் துறையினர் மற்றும் விழுப்புரம் அரசு கல்லூரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் ரமேஷ் ஆகியோர் பாதாள அறையை பார்வையிட்டனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பேராசிரியர் ரமேஷ், ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலில் கண்டறியப்பட்டுள்ள பாதாள அறை படையெடுப்புகளின் போது விக்கிரகங்கள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை மறைத்து வைப்பதற்காக உருவாக்கப்பட்டவையாக இருக்கலாம் என்று தொல்லியல் துறையினர் ஆய்விற்கு பிறகே அந்த அறையில் இருப்பது என்ன, அங்கு என்னென்ன ரகசியங்கள் உள்ளது போன்ற முழுமையான தகவல்கள் வெளியே வரும் என்றார்.
கோயிலுடைய வடக்கு புறத்துல ஒரு சுரங்க அறை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சுரங்க அறை என்பது இந்த கோயிலுடைய விலை உயர்ந்த உலோக படிமங்களையும் இங்கே உள்ள நகைகளை வைப்பதற்கான ஒரு அறையாக இருந்திருக்க வேண்டும் என்று ஆய்வுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பேரரசன் அந்த ராஜராஜனுடைய மனைவியான பஞ்சவன் மாதேவிக்காக எடுக்கப்பட்ட ஒரு பள்ளிப்படை கோயில். இது எடுத்தவர் வந்து ராஜேந்திர சோழர். அவர் தன்னுடைய ஏழாவது ஆட்சி ஆண்டில் தான் ஆயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காரு. ஆக இந்த கோயில் வந்து சோழ அரசிலேயே குறிப்பாக ஒரு அரசிக்கான ஒரு பள்ளிப்படை கோயிலா இருப்பது வந்து வரலாறு சிறப்புக்குரியது. இந்த சுரங்க அறை பற்றி பல ஆய்வுகள் நம்ம செய்துட்டு இருக்கிறோம். இதை செய்த பிறகு இதனுடைய முழுமையான தகவலை நாங்கள் வெளியிடுவோம்.